ரெண்டு விதமான மூக்கிரட்டை கீரை பார்க்கலாங்களா? ரெண்டுமே நம்மளுக்கு தெளிவாக விளக்கம் சொல்கிற மாதிரி ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இதுதான் வந்து சீமை மூக்கிரட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட இலைகள் அமைப்பு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி தான் இருக்கும். பின்னாடி வெள்ளையாக இருக்கும். பூக்கள் வந்து வெள்ளை கலர்லேயும் லைட் பிங்க் கலரில் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் பார்க்குறக்கு வந்து வெள்ளை கலர் மாதிரி தான் இருக்கும். இது வந்து சீமை மூக்கிரட்டை, சரிங்களா? இதுலேயும் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இது வந்து நம்ம நார்மல் மூக்கிரட்டை. இது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் செடி மாதிரி போகும். இந்த மூக்கிரட்டை வந்து கீழே வந்து பரவி பரவி வளர்கிற மாதிரி இருக்கும். இந்த மூக்கிரட்டையோட இலைகளும் வெள்ளை கலரில் தான் இருக்கும். பூக்கள் இந்த நார்மல் மூக்கிரட்டையோட பூக்கள் வந்து பிங்க் கலரில் கொத்தாக இருக்கிற மாதிரி இருக்குங்களா? இதோட மூக்கிரட்டையோட பூ வந்து வெள்ளை கலரில் கொத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே கலவைக்கீரையாக சமைச்சு சாப்பிட்லாம். சில பேர் வந்து கலவைக்கீரைனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கலவைக்கீரைன்றது எல்லா கீரையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்றது தான் கலவைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. சில கீரைகள்லாம் வந்து கலவைக்கீரையாக தான் சாப்பிடணும். அதுக்காக தான் கலவைக்கீரையாக சாப்பிட்றது அப்படின்னு சொல்கிறது. எல்லா கீரையும் சேர்ந்தது தான் கலவைக்கீரை. இதுதான் நார்மல் மூக்கிரட்டை. இது வந்து சீமை மூக்கிரட்டை.